இலங்கையில இருக்கக்கூடிய மிகவும் பிரபலமான ஆலயங்கள்ல ஒண்ணுதான் நயினாதீவு நாகபூஷணி அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்துக்கு போகக்கூடிய ஆண்கள் மேலாடை இல்லாம ஆலயத்திற்குள்ள போய் வழிபாடுகள்ல ஈடுபடணும். இது ஆலய விதிமுறைகள்ல ஒண்ணு. அப்படி இருக்கும்போது அண்மையில வடமாகாணத்துக்கு விஜயம் செஞ்சிருந்த ஜனாதிபதி நயினாதீவு நாகபூஷணி அம்மன் ஆலயத்துக்கும் போய் வழிபாடுகளை ஈடுபட்டிருக்கிறாரு. இந்த விஷயம் இப்போ பேசு பொருளா மாறியிருக்கு. அதாவது ஜனாதிபதியோ அல்லது அவரோட போன அமைச்சர் அல்லது பாதுகாப்பு படையினர் யாருமே மேலாடைய கலட்டாம ஆலயத்திற்குள்ளால போய் வழிபாடுகள்ல ஈடுபட்டிருக்கிறாங்க. அது எப்படி முடியும்? இவ்வளவு காலமும் இருந்த விதிமுறையை அவங்க எப்படி மாற்ற முடியும்? அவங்களை எப்படி இந்த கோவில் நிர்வாகம் அனுமதிச்சது? இப்படி பல கேள்விகளை வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் முன் வச்சுட்டு வராங்க. அதே நேரம் தன்னை எப்போதுமே சர்ச்சைக்குள்ளேயே வச்சிருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவரும் இந்த விஷயத்துக்கு எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறாரு. இனிமே நயினாதீவு நாகபூஷணி அம்மன் கோவிலுக்குள்ள ஷர்ட்டை கலட்டிட்டு வாங்கன்னு யாராவது சொல்லி பாருங்கடா பாப்போம். ஒரு இந்துவா சைவனா இருக்கிறதுக்கு வெக்கப்படுது தமிழினம். பௌத்த பிக்குகளோட கால்களை விழுகிறாரு ஜனாதிபதி. ஆனா நயினாதீவு அம்மன் கோயிலுக்குள்ளால ஷர்ட்டோட போய் படங்களும் எடுத்திருக்கிறார். இப்படி ஒரு காட்டமான பதிவை ஃபேஸ்புக்ல போட்டிருக்கிறாரு அர்ஜுனா எம்பி. அதே நேரம் நயினாதீவு நாகபூஷணி அம்மன் ஆலயம் இந்த விஷயத்துல மிகவும் மோசமா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வடமாகாணத்துல இருக்கக்கூடிய சைவ ஆர்வலர்கள் பலரும் தங்களுடைய கண்டனங்களை முன் வச்சுட்டு வர்றாங்க.